சார், இப்போ பொதுவாக வந்துட்டு ஒரு விஜய் படத்தை வந்துட்டு சரியில்லை, இல்லை மிக்ஸ்ட் ரிவ்யூனா மோஸ்ட்டாக இந்த பக்கம் அஜித் ஃபேன்ஸ் வந்து ஏதாவது சொல்லுவாங்க, இல்லை அஜித் படம்னா இப்படி இப்படி தான் நடக்குமே தவிர்த்து சூர்யா அவர்களுக்கு மட்டும் அவர் படம் எங்கேயாவது ஒரு சின்ன சர்க்கிள் ஆகுது அப்படின்னா ஒரு கம்யூனல் கேஷ் மாதிரி ஒரு மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நிறைய இடங்கள்ல நடக்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. அதுக்கு ஒரு வசனமாகவே வந்துட்டு சார், ரெட்ரோல வந்துட்டு கூட அவர் செக் பண்ணுவாருன்னும் போது பெரிய டாக்டர் இவரு மஞ்ச மாக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் ஒன்று வச்சு இதை வந்துட்டு வேற விதமா கனெக்ட் பண்ணி ஆல்ரெடி உங்களுக்குள்ள சில சிக்கல் இருக்கு, அந்த முருகன் கேலண்டர் தெரியும் இல்லையாங்கிற மாதிரி ஒரு விஷயம் வருது இல்லையா, இது எப்படி சார்?
இது ஒரு இப்போ இனிமேல் என்ன பண்ணி ஆகணும்னா, சூர்யா சார் வந்து ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி என் படத்தை வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேம் அனலைஸ் பண்ணுப்பா. அந்த மஞ்சள் கலர் எங்கும் வந்துடக்கூடாது, சிவப்பு கலர் வந்துடக்கூடாது, இந்த கேலண்டர் வந்துடக்கூடாது. ஏங்க, அவர் ஒரு நடிகருங்க, அவர் பாட்டு நடிக்கிறாரு, டப் பண்ணுறாரு, பல நடிகர்கள் மாதிரி தான். அதோட அவர் கிளம்பி போறாரு. இதை வந்து ஒரு டீம் இருக்குது, டைரக்டர் இருக்காரு, மிகப்பெரிய டைரக்டர் இருக்காரு, அதோடு அவர் பார்த்துப்பார் அந்த படத்தைன்னு சொல்லிட்டு அவர் கடைசியில் ஃபர்ஸ்ட் காப்பி தான் பார்ப்பார். அப்படி பார்க்கும்போதும் அவரும் நம்மள மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பாரு. நம்ம ரசிகராக ஒரு படம் பார்க்கும்போது நம்ம உட்காந்து இதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு இருக்கோமா?
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.